அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். ரஷ்யா உக்ரைன் களமுனையில் ஏற்பட்டுள்ள திடீர் திருப்பம் உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இதுவரை உக்ரைனின் எல்லைக்குள் நடைபெற்று வந்த போர் உக்ரைன் படைகளின் உடைய ரஷ்யாவுக்குள் ஊடுருவல் நடைபெற்ற பின்னர் அந்த போரினுடைய போக்கை தலைகீழாக மாற்றியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டு பகுதிக்குள் போர் திரும்பியிருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது ரஷ்யாவும் மிக முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ரஷ்யாவுக்கு ஈரான் மிகப்பெரிய உதவியை இந்த போரில் செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் குரூக்ஸ் பிராந்தியத்தில் தற்போது என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் போரில் கடந்த இரண்டு வருட காலத்துக்கு மேலாக நடைபெறக்கூடிய ஒரு நீண்ட நெடிய போராக காணப்படுகின்றது. இதுவரை உக்ரைனின் பல்வேறுபட்ட பிராந்தியங்களை ரஷ்யா கையகப்படுத்தி தங்களுடைய பிராந்தியமாக அறிவித்த சூழ்நிலையில் திடீரென ரஷ்யாவின் உடைய குரூக்ஸ் பிராந்தியத்தின் மீது உக்ரைன் படைகள் ஊடுருவி நடத்திய தாக்குதல் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கின்றது. இது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ரஷ்யாவின் எல்லைக்குள் ஏறக்குறைய முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை உள்ளே வந்து ஒரு தாக்குதலை உக்ரைனிய படைகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குரூக்ஸ் பிராந்தியத்தில் ஐந்தாவது நாளாகவும் மிக கடுமையான சண்டை நடைபெற்று வருவதான செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய தினம் நடைபெற்ற சண்டையின் இறுதி நிலவரங்களின்படி உக்ரைன் படைகளின் முன்னேற்றத்தை தாங்கள் கட்டுப்படுத்தி இருப்பதாக russia தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் ரஷ்யாவின் உடைய எதிர்ப்பையும் மீறி தங்களுடைய படைகள் முன்னேறிக் கொண்டிருப்பதாக உக்ரைனினுடைய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உக்ரைன் படைகள் குறிப்பாக இஷாவ் கோல்கயா, மலயா லோக்னியா மற்றும் ஓல்கோவாக்கா மற்றும் பல்வேறுபட்ட இடங்களுக்கு அருகில் மிக கடுமையான சண்டை நடைபெற்று வருவதான செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த சண்டைக்கு பரவலாக பிரியான்ஸ்க் மற்றும் பெல்கரோட் பகுதிகள் மீதும் ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு உக்ரைன் படைகள் மேலதிக துருப்புக்களை அனுப்பியிருப்பதாகவும் அந்த இடங்களை முழுமையாக முற்றுகையிட்டு ஒரு தாக்குதலை விரிவுபடுத்துவதற்கு அல்லது விரிவடையக்கூடிய உக்ரைனின் தாக்குதலை சுற்றி வளைத்து அங்கிருக்கக்கூடிய உக்ரைனிய இராணுவத்தை சிறைப்பிடிக்கக்கூடிய வகையில் ரஷ்யாவின் தாக்குதலை நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் குருக்ஸ் பகுதியில் ஒருபுறம் மிக கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய படைகள் மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதல் மற்றும் பல்வேறுபட்ட தாக்குதலை நடத்துவதற்கு வசதியாகவும் உக்ரைனின் தாக்குதல் காரணமாகவும் அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மக்களை அவசரமாக வெளியேற்ற நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக குரூக்ஸ் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய தென்மேற்கு பிராந்தியத்தின் மேயர் பிளாஸ்கி மாவட்டத்தில் குறிப்பாக மிகப்பெரிய அளவில் மக்கள் இரவோடு இரவாக இரவு பகலாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை கொடுத்திருக்கின்றார். மக்களின் வெளியேற்றத்தை விரைவுபடுத்துவதாகவும் ஏறக்குறைய இந்த குரூக்ஸ் மற்றும் அதனை அண்டி இருக்கக்கூடிய கிராமங்கள் நகரங்களை சுற்றி எழுபத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு தற்காலிகமான பாதுகாப்பிடங்களுக்கு மாற்றப்பட்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய உத்தியோகபூர்வ டேஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்னமும் அந்த பிராந்தியத்தை சூழ இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கும் மக்களையும் வெளியேறும் உத்தரவை ரஷ்ய இராணுவம் விடுத்திருப்பதால் அந்த பகுதிகளுக்குள்ளும் சண்டை ஒரு நீண்ட சண்டையாக மாறப்போகின்றதா என்ற கேள்விகளும் மிக பரவலாக எழுந்திருக்கின்றன. ஏனெனில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட உக்ரைன் இராணுவத்தினர் அங்கு ஊடுருவிருக்கும் சூழ்நிலையில் மேலதிக டேங்கிகள், கவச வாகனங்கள், போர்த்தளபாடங்கள் அந்த பகுதிக்கு நகர்த்தப்பட்டிருப்பதாக உக்ரைன் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யாவுக்குள் நீண்ட தூரம் ஊடுருவி சென்று ஒரு வெற்றிகரமான தாக்குதலை உக்ரைனிய படைகளால் நடத்த முடியும் முடியாது என்பதற்கு அப்பால் அவ்வாறு நடத்திவிட்டு அவர்கள் மீண்டும் திரும்பி வர முடியுமா என்ற ஒரு கேள்விகளும் உலகளவில் போரியல் ஆய்வாளர்களால் மிகப்பெரிய அளவில் எழுப்பப்படுகின்றது. குறிப்பாக இந்த போர்க்களத்துக்கு சென்ற உக்ரேனிய படைகள் பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் ஒன்றில் ரஷ்ய படைகளினுடைய கடுமையான தாக்குதலால் கொல்லப்படலாம் அல்லது அவர்கள் சிறைப்பிடிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. ஏனெனில் russia அங்கிருக்கக்கூடிய மக்களை முழுமையாக வெளியேற்றிவிட்டு ஒரு மிகப்பெரிய அளவிலான வான் தாக்குதல், பீரங்கி தாக்குதலை நடத்தும் பொழுது அங்கு நேருக்கு நேர் சண்டை ஒரு புறம், அடுத்து இந்த கோர்ஸ்க் பகுதியை மொத்தமாக சுற்றி வளைத்து ரஷ்ய படைகள் கையகப்படுத்தினால் அங்கு இருக்கக்கூடிய உக்ரைன் இராணுவத்தினர் சிறைப்பிடிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. இருந்த போதிலும் ரஷ்ய படையினர் எவ்வளவு முன்னெடுப்புகளை அங்கு செய்து வந்தாலும் கூட உக்ரைன் படைகளினுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதுடன் நன்கு பயிற்சி பெற்ற சிறப்பு பெட்டாலியன்கள் அந்த ரஷ்ய களத்துக்குள் இறக்கப்பட்டிருப்பதால் சண்டையில் எந்த நேரத்திலும் என்ன விடயங்கள் நடக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மெக்கோலாவில் இருக்கக்கூடிய உக்ரைனிய சிறைப்ப படைப்பிரிவு ஒன்றை தாங்கள் அழித்திருப்பதாக russia தெரிவித்திருப்பதுடன் அதில் முப்பத்தி எட்டு உக்ரேனிய வீரர்களை கொண்டிருப்பதுடன் இரண்டு அவர்களுடைய தாக்குதல் படகுகளையும் தாங்கள் அழித்திருப்பதாக மாஸ்கோ தெரிவித்திருக்கிறது. அதே போல உக்ரைனிய படைகள் தரையிறங்கு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது தாங்கள் அந்த படகுகளையும் தாக்குதல் படகுகளையும் அங்கு தரையிறக்கத்தில் ஈடுபட்டிருந்த முப்பத்தி எட்டு உக்ரைன் வீரர்களையும் கொண்டிருப்பதாக அறிவித்திருப்பதுடன் அதற்கான நேரடியான ட்ரோன் காட்சிகளையும் ரஷ்ய படைகள் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கடந்த நான்கு நாட்களாக இடம்பெற்ற சண்டையில் உக்ரைனிய படைகள் மிக பெருமளவில் முன்னேற்றத்தை சந்தித்திருந்தாலும் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் நடைபெறக்கூடிய சண்டையில் மிக பெருமளவில் ரஷ்ய படைகள் அவர்களை தடுத்து நிறுத்தி இருப்பதான செய்திகளை ரஷ்ய ஊடகங்கள் பரவலாக வெளியிட்டிருக்கின்றார்கள்.
அடுத்து குர்ஸ்க் பிராந்தியத்தின் மீது மின்சார நிலையம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் அந்த மின்சார நிலையம் முற்றாக சேதமடைந்ததாகவும் உக்ரைனிய ட்ரோன் ஒன்றின் உடைந்த பாகங்கள் அங்கு சிதறி வீழ்ந்த நிலையில் இந்த தாக்குதல் ஏற்பட்டதாக அந்த பிராந்தியத்தினுடைய ஆளுநர் ஸ்மிர்னோவ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக அந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளில் மின்சார தடை ஏற்பட்டு அந்த பகுதிகள் முற்றாக இருளில் மூழ்கடிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, ரஷ்யாவினுடைய அணுசக்தி நிறுவனம் இந்த போர் நடைபெறக்கூடிய பகுதியிலிருந்து ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் குர்ஸ்க் அணுமின் நிலையம் இருப்பதால் மிக அருகாமையில் ஒரு சண்டை தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் குர்ஸ்க் அணுமின் நிலையத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருப்பதாகவும் அணுமின் நிலையத்திற்கு அருகாமையில் கூட உக்ரைனிய ட்ரோன்களினுடைய பாகங்கள் அங்கு வீழ்ந்து வெடித்திருக்கின்றன என ரஷ்யாவினுடைய அணுசக்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல சர்வதேச அணுசக்தி முகமைக்கும் ஒரு அவசரமான கோரிக்கையை russia வைத்திருக்கின்றார்கள். அணு மின் நிலையத்துக்கு அருகாமையில் உக்ரைன் நடத்தக்கூடிய தாக்குதல் மிகப்பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்தும் எனவும், குறிப்பாக இந்த அணு உலைகள் மீது ட்ரோன்களோ ஏவுகணைகளோ ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் இதில் சர்வதேச அணுசக்தி முகமை தலையீடு செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒருவேளை இந்த அணுமின் நிலையம் தாக்கப்பட்டால் russia ஒரு மிகப்பெரிய பதிலடியை ஏறக்குறைய அணுவாயுதங்களை அல்லது தந்திரோபாய அணுவாயுதங்களை கூட பாவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் russia ஏற்கனவே இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் பல தடவைகள் தந்திரோபாய அணுவாயுதங்களை பயன்படுத்துவதான மிரட்டலை விடுத்திருக்கின்றார்கள். மிரட்டல் என்பதற்கு அப்பால் அதற்கான தயார் நிலையிலும் செய்திருக்கின்றார்கள். ஒருவேளை ரஷ்யாவின் கையை மீறி இந்த சண்டை செல்லுமாக இருந்தால், ஒருவேளை குர்ஸ்க் அணு மின் நிலையம் மீது உக்ரைனினுடைய தாக்குதல் ஏதாவது இடம்பெற்றால் russia அணுவாயுதத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற ஒரு கருத்தும் பரவலாக உலகளாவிய ரீதியில் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் தான் ஏறக்குறைய நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உக்ரைனிய படைகள் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதால் இந்த அணுமின் நிலையம் வந்து மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து கருங்கடலில் ரஷ்ய படைகள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய கடல் எரிவாயு தளத்தை உக்ரைனிய கடற்படை தாக்கி சேதப்படுத்தி இருப்பதாக உக்ரைனினுடைய உளவு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக கடற்படை செய்தி தொடர்பாளர் சனிக்கிழமை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் கடலோர பிளாட்பாரத்தில் தங்களுடைய ட்ரோன்கள், ட்ரோன்கள் என்று சொன்னால் வான்வழியாக சென்று வானில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய ட்ரோன்கள் கிடையாது, கடல் வழியாக தற்கொலை ட்ரோன்களைப் போல கடல் வழியாக சென்று ஆளில்லாத படகுகளை போன்ற ஒரு ஆளில்லாத ட்ரோன்கள், தற்கொலை படகுகள், வெடிமருந்துகள் நிரப்பப்பட்டு ட்ரோன்கள் என ஆட்கள் இல்லாமல் இயங்கக்கூடிய கடற்படை ட்ரோன்களினூடாக ரஷ்யாவினுடைய கடற்படையினுடைய எரிவாயு தளத்தை தாங்கள் தகர்த்திருப்பதாகவும், இது கருங்கடலில் ரஷ்ய படையினருக்கு கப்பல்களுக்கு செல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தளம் என கூறப்படுகின்றது. அதே போல அவர்கள் அதற்கான வீடியோ பதிவையும் உக்ரைன் படைகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கருங்கடலில் ரஷ்யாவுக்கு இது ஒரு மிக முக்கியமான பகுதி என உக்ரைன் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயம் குறித்து russia எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனம் குருக்ஸ், பெல்கிரேட், பிரான்ஸ்க் போன்ற பகுதிகளை மொத்தமாக பூட்டுவதற்கு, அதாவது அந்த பகுதிகளில் ஒரு அறிவிக்கப்படாத ஊரடங்கு உத்தரவை போல அந்த பகுதிக்குள்ளே இராணுவத்தினரை தவிர யாரும் உள்ளே வரவும் முடியாது, அங்கிருந்து யாரும் வெளியேறவும் முடியாது என்பதை போன்ற, அதாவது அங்கிருக்கும் மக்களை வெளியேற்றிவிட்டு முற்று முழுதாக ஒரு பாக்ஸ் அடிப்பதை போல முற்று முழுதாக அந்த பிராந்தியத்தை பூட்டு போட்டுவிட்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அங்கு ஊடுருவி இருக்கக்கூடிய உக்ரேனிய படைகள் மீது நடத்த வேண்டும் என எஃப்எஸ்சியினுடைய உள்நாட்டு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. அதற்கான நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டதாகவும், அங்கிருக்கும் மக்கள் முழுமையாக வெளியேற்றப்பட்டதன் பின்னர் ரஷ்ய மக்கள் அந்த பகுதி முழுமையாக ஒரு பூட்டப்பட்ட பிரதேசமாக பூட்டப்பட்டு பயங்கரவாத எதிர்ப்பு சிறப்பு ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய அங்கு உக்ரைன் படைகள் எல்லை மீறி வந்தவர்கள் அனைவரும் பயங்கரவாதிகளாக கருதப்பட்டு ஒரு அவசர கால நிலைமை ஏற்கனவே அந்த பிராந்தியங்களில் எல்லாம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவசர கால நிலைமையில் இராணுவத்தினருக்கு அதிக அதிகாரங்களை கொடுப்பதன் மூலம் ஒருவரை சந்தேகத்துக்கு இடம் என்று நினைத்தாலே இராணுவத்தினர் அங்கு தாக்குதலில் அவர்களை கொல்ல முடியும். இந்த அவசர கால நிலைமைகளில் இராணுவத்தினர் யாரை வேண்டுமானாலும் காரணமின்றி கைது செய்ய முடியும். அந்த நபர் தாக்குதலை நடத்துவதாக எண்ணிக்கொண்டாலே இராணுவத்தினர் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த முடியும் என்பது அவசர கால நிலைமையில் ஆயுதப்படைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய சிறப்பு அதிகாரமாக காணப்படுகின்றது. எப்படியான ஒரு அவசர கால நிலைமையை அங்கு பயன்படுத்தி அவர்களை அடியோடு ஒழிக்க வேண்டும் என உளவுத்துறை தெரிவித்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக வேகனர் படை குருக்ஸ் பிராந்தியத்தை நோக்கி தற்பொழுது சென்று கொண்டிருப்பதான செய்திகளை ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றது. வேகனர் படை குறித்து அறியாதவர்கள் இருக்க முடியாது. பல வருடங்களுக்கு முன்னர் ரஷ்யா உக்ரைன் போரில் மிக முக்கியமான இடங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய சண்டைகளில் ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனியார் இராணுவம் தான் வேகனர் படை. பின்னர் அந்த வேகனர் படையினுடைய தலைவர் பிரிகோஜின் ரஷ்ய அதிபர் புடினுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய முற்பட்டு மாஸ்கோ வரை தன்னுடைய படைகளை நகர்த்தி சென்றார். பின்னர் அவர் யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு விமான விபத்தில் கொல்லப்பட்டார் என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த நிலையில் வேகனர் படையில் இருக்கக்கூடிய பிரிகோஜினுக்கு ஆதரவானவர்கள் அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் அகற்றப்பட்ட நிலையில் வேகனர் படை ரீக்ரூப் செய்யப்பட்டு ஒரு மிக முக்கியமான படையாக தற்பொழுது அது உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், சண்டை அனுபவத்தை கெரில்லா போரிலும் சரி மரபு வழி போரிலும் சரி மிகப்பெரிய அனுபவத்தை கொண்டிருக்கக்கூடிய வேகனர் படையை தற்போது கூர்ஸ்க் பிராந்தியத்தை நோக்கி russia அனுப்பியிருப்பதாகவும், எனவே அடுத்து இந்த உக்ரேனிய படைகளுடன் வேகனர் படைகள் மிக கடுமையாக மோத இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றது. எனவே வேகனர் படைகள் களமிறங்கிய பின்னர் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து பெலாரஸினுடைய படைகளும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக எந்த நேரத்திலும் பெலாரஸ் உக்ரைன் முனையில் ஒரு போரை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏனெனில் நேற்றைய தினம் பெலாரஸினுடைய அதிபர் லுகான்ஸ்கோ ரஷ்ய அதிபர் புடினுக்கு மிக மிக நெருக்கமான ஒருவர். இதை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். பெலாரஸினுடைய சிறப்பு படைகள், கனரக ஆயுதங்கள், ஏவுகணை செலுத்திகள், பீரங்கிகள் என்பன உக்ரைனிய எல்லையில் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் தரைப்படையினர் கூட அதிக அளவில் உக்ரைன் எல்லையை நோக்கி நகர்ந்திருப்பதாக பெலாரஸ் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. தங்களுடைய வான் பகுதிக்குள் உக்ரைனிய ட்ரோன்கள் அத்துமீறி நுழைந்ததாகவும் அந்த ட்ரோன்களை தங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக லுகான்சோ தெரிவித்தாலும் கூட ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும் விதத்திலே உக்ரைன் படைகள் ரஷ்யாவுக்குள் குருக்ஸ் பிராந்தியத்தில் நுழைந்திருக்கும் சூழ்நிலையில் உக்ரைனுக்கு ஒரு புதிய களமுனையை திறந்து அவர்களுடைய திசையை மாற்றுவதற்கு அல்லது நெருக்கடியை கொடுப்பதற்காக பெலாரஸ் முனையிலிருந்து ஒரு போரை தொடங்குவதற்காகத்தான் இவ்வாறான காரணங்களை கூறி பெலாரஸ் உக்ரைனிய எல்லைகள் படையை குவித்து வருவதான செய்திகளும் தெரிவிக்கின்றன. எனவே russia அந்த உள்ளே சென்ற உக்ரைனிய வீரர்களை சில நாட்களுக்குள் கட்டுப்படுத்தி கொண்டு வந்தால் ஒன்றில் அவர்கள் பின்னோக்கி செல்ல வேண்டும், அல்லது அவர்கள் கொல்லப்பட வேண்டும், அல்லது russia அவர்களை சுற்றி வளைத்து சிறைப்பிடிக்க வேண்டும். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு விடயம் நடைபெறாவிட்டாலும் கூட உக்ரைனின் உடைய கை ரஷ்யாவுக்குள்ளே ஓங்கிவிடும் என்பது அனைவரும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அவ்வாறு உக்ரைனிய படைகளை பின்வாங்க செய்ய முடியாவிட்டால் அல்லது அவர்களை சிறைப்பிடிக்க முடியாது போனால் பெலாரஸில் இருந்து ஒரு களமுனையை திறப்பதனூடாக உக்ரைனுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதும் ரஷ்யாவின் உடைய திட்டம் இரண்டாவது திட்டமாக இருக்கலாம் என கூறப்படுகின்றது. இதை பெலாரஸினுடைய படையும் தற்போது தயார் நிலையில் இருக்கின்றன. கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு நாங்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருந்தோம். பெலாரஸினுடைய விமானப்படை தளபதி ஈரானுக்கு சென்று மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். ஈரானிய விமானப்படை தளபதியையும் அவர் சந்தித்திருந்தார் என்ற விடயங்களை பார்வையிட்டிருந்தோம். எனவே ஒருபுறம் ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் எப்போது வெடிக்கும் என பார்த்து கொண்டிருக்க, மறுபுறத்திலே ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் russia ஈரானுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதற்கு ஆயத்தமான வேளையில் ரஷ்யாவுக்கு ஒரு நெருக்கடி ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இவற்றை எல்லாம் நாங்கள் சேர்த்து பார்த்தால் இவை அனைத்தும் ஒரு புள்ளியில் தான் சந்திக்கப் போகின்றது. அது ஒரு மூன்றாம் உலக யுத்தமாக இருக்குமா என்பதுதான் தற்போது பலருடைய கவலையாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் இஸ்ரேல் போர் ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரில் russia ஒரு பக்கமாகவும் நேட்டோ ஒரு பக்கமாகவும் தற்போது நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
உக்ரைனின் படையெடுப்பு தாங்களாகவே அவர்கள் செய்ததாக கூறிக்கொண்டாலும் இதில் நேட்டோ எவ்வளவு சம்பந்தப்பட்டிருக்கின்றது என்ற பல ஆதாரங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதற்கான ஆதாரங்களை நாங்கள் அடுத்த காணொலியில் விரிவாக பேச இருக்கின்றோம். இந்த நிலையில் பெலாரஸின் படை ரஷ்யாவுக்கு ஆதரவாக களம் இறங்க தயாராக இருக்கும் சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய உதவியை ஈரான் ரஷ்யாவுக்கு செய்ய முன்வந்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி மிக்க ஆயுதமான ஃபாட்டா த்ரீ சிக்ஸ்டி மற்றும் அபாலி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு அனுப்பும் முடிவை ஈரான் எடுத்திருக்கின்றார்கள். மத்திய தூரம் நீண்ட தூரம் சென்று துல்லியமாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒரே நேரத்தில் பல ஏவுகணைகளை தாக்கி மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த துல்லியமான ஏவுகணைகள் ஈரானினுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிகப்பெரிய மேம்படுத்தப்பட்ட ஏவுகணைகளாக காணப்படுகின்றன. இந்த ஏவுகணைகளை இந்த நேரத்திலே ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கக்கூடாது என அமெரிக்காவின் நேட்டோவும் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஈரான் ரஷ்யாவுக்கு ஏவுகணைகளை வழங்குவதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த பத்தா ஏவுகணைகள் உக்ரைன் இராணுவத்துக்கு எதிரான ரஷ்யாவினுடைய தாக்குதலில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் என்று சொல்லுவார்கள், அவ்வாறு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் துல்லிய தாக்குதலை நடத்தக்கூடிய இந்த ஏவுகணைகள் இன்னும் சில நாட்களில் ரஷ்யாவை சென்றடைந்து விடும் என்ற ஒரு செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. எனவே ரஷ்யாவுக்கு ஆதரவாக பெலாரஸ், ஈரான் ஏற்கனவே நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் அதற்கு ஏற்ற பல உதவிகளை ஈரானுக்கு ரஷ்யா செய்ய முன்வந்திருக்கின்றார்கள். அவற்றை நாங்கள் ஈரான் இஸ்ரேல் பதிவு தொடர்பான காணொலியில் விரிவாக பேசுவோம். அடுத்து ரஷ்யாவின் குருக்ஸ் பகுதியில் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல் குறித்து இதுவரை எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காத உக்ரைன் அரசு, அதாவது உக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படையெடுப்புக்கு பின்னர் எங்களுடைய மக்களை மீட்டெடுப்பதற்கான, எங்களுடைய மண்ணில் நடைபெற்ற ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் ரஷ்ய பிராந்தியத்துக்கு போரை நகர்த்தி இருக்கின்றோம். அங்கு எங்களுடைய தளபதிகள் மிக தீர்க்கத்துடன் போராடி வருகின்றார்கள். ஆக்கிரமிப்பாளர்களை அவர்களுடைய எல்லைக்குள் தள்ளுவதுதான் எங்களுடைய நோக்கம் என ஜெலன்ஸ்கி முதல் தடவையாக உக்ரைன் படைகள் தான் அங்கு மோதுகின்றன என்று இந்த குருக்ஸ் பிராந்தியத்தினுடைய படையெடுப்பு குறித்து விடயங்களை தெரிவித்திருக்கின்றார் என்பதும் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதுவரை அமைதியாக இருந்து வந்த ஜெலன்ஸ்கி முதல் தடவையாக குருக்ஸ் பிராந்தியத்தில் நாங்கள் தான் தாக்குதலை மேற்கொள்கின்றோம், இது எங்களுடைய முக்கியமான தாக்குதல் என்னும் வகையில் கருத்துக்களை தெரிவித்திருப்பதும் ரஷ்யாவை இன்னும் கோபப்படுத்தி இருக்கலாம் என கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவுக்குள்ளே ஊடுருவி இருக்கக்கூடிய உக்ரைனிய படைகளை அகற்றுவதற்கு அல்லது அழிப்பதற்கு ரஷ்யா எவ்வகையான மூலோபாயத்தை கையில் எடுக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. இதை தகர்த்து உக்ரைனிய படைகள் என்ன நோக்கத்திற்காக எவ்வளவு தூரம் ரஷ்யாவுக்குள் உள்ளே சென்று இருக்கின்றார்கள் என்பதும் அடுத்த கேள்வி. இந்த கேள்விக்கான பதில்களை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.